நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர். ஒவ்வொரு வருடமும் ஏழு வார்த்தைகளை நாம் கேட்கிறோம், அப்படியே செல்கிறோம், அப்படியே வருகிறோம். ஆனால் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆண்டவர் எதற்காக சிலுவையிலே ஏழு வார்த்தைகளையும் சொன்னார் என்கிறதான வார்த்தையை எனக்குத்தான், யாருக்கோ அன்று அல்ல, எனக்கும் என்னுடைய குடும்பத்திற்கும் என்னுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய சமுதாயத்துக்கும் சொந்தமாக வேண்டும் என்று நாம் ஜெபத்தோடு இருந்து இந்த வார்த்தைகளை கேட்போம் என்றால் மிக ஆசீர்வாதமாக இருக்கும். முதல் செய்திக்கு செல்வதற்கு முன்பதாக நாம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். சிலுவை சுமந்த உருவம் சிந்தின ரத்தம் புரண்டோடியே நதி போலவே பாய்கின்றதே, நம்பி இயேசுவண்டை வா, நம்பி இயேசுவண்டை வா. சிலுவை சுமந்த உருவம் சிந்தின ரத்தம் புரண்டோடியே. நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் பேசுகிற தெய்வம் ஆண்டவரே, நீர் பேசும், நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் தகப்பனே, ஆமென். பாஸ்டர்மா சுருக்கமா பாடிட்டாங்கன்னு சொல்லாதீங்க, டைம் இல்லாததுனால கட்டளை எல்லாம், அதனால செய்தி தான் அதிகமா கேட்கணும். ஆகவே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலே லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தை யாராவது எடுத்தவர்கள் வாசிக்கலாம்.
அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், நாங்கள் தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார்.
பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாது இருக்கிறார்களே. இதுதான் முதல் வார்த்தையை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சொன்னார். பிரசங்கம் பண்ணும்போது கவனமா கவனிக்கணும். நான் அதான் கேட்கிறேன். நாங்க ரொம்ப வருஷம் வருஷம் இதை சொல்றோமே மந்திரம் மாதிரி எடுத்துக்கொள்ளாதபடி, நான் இந்த பிரசங்கத்தை ஆயத்தம் படுத்தும் போது அதுல என்னோடு கூட நிறைய காரியங்கள் ஆண்டவர் என்னுடைய பாவங்களை உணர்த்தி காட்டினார். எனக்கு ஆண்டவர் செய்தி கொடுத்தார். ஆகவே இது எனக்குத்தான், பக்கத்துல சீட்ல இருக்கிறவங்களுக்கு அல்ல. நான் ரொம்ப எனக்கு எல்லாம் கரெக்டா இருக்குன்னு நினைக்க கூடாது. ஆண்டவரே, ஆண்டவர் சொன்ன வார்த்தை எனக்கு தான் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாது இருக்கிறார்களே. அருமையானவர்களே, எப்பவுமே சிலுவை மரணம், இப்பெல்லாம் தண்டனைகள் ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதுவும் இந்தியாவுல எவ்வளவு செய்தாலும் சும்மா பத்து வருஷம் ஆயுள் தண்டனை இப்படி எல்லாம் கொடுக்குறாங்க. ரொம்ப ரேரா தூக்கு தண்டனை கொடுக்குறாங்க. இது அதை கூட மனித உரிமை கழகம்லாம் தூக்கு தண்டனை கொடுக்க கூடாதுங்கிறது. ஆனா அரபு நாடுகள்ல இப்பவும் சில சட்டங்கள் இருக்கிறது. தலையை வெட்டுவது, வந்து கல்லால எறிவது, அப்படியே பல்லுக்கு பல்லுன்னு மாதிரி ரொம்ப பயங்கரமான தண்டனைகள் இப்பொழுதும் நடந்து கொண்டு வருகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த நாட்களிலே யூத ரோம பேரரசுலே பெரிய தண்டனை செய்தால் மரண தண்டனை என்று சொன்னால் அது சிலுவை தண்டனை தான். இயேசுநாதருக்கு மாத்திரமல்ல, திருடர்களுக்கு, கொலைபாதகர்களுக்கு, பொல்லாதவர்களுக்கு எல்லாம் கொடுக்கப்படுகிற ஒரு தண்டனை தான் சிலுவை தண்டனை. அப்போ ஆண்டவரை கூட உங்களுக்கு தெரியும், முந்தின அதிகாரங்களிலே ஆண்டவர் தேவாலயத்தை இடிப்பேன் என்று சொன்னார், தேவதூஷணம் சொன்னார் என்று இல்லாத பழிகளை எல்லாம் சொல்லி பிரதான ஆசாரியர்களும் மூப்பர்களும் எல்லாரும் பெரிய பெரிய ஆட்கள்லாம் சேர்ந்து, அது மாத்திரம் இல்ல, பிலாத்தும் நியாய ஜட்ஜா இருந்த அவனும் கூட இந்த மரண தண்டனைக்கு ஒப்பு கொடுத்து அவர் வந்தார். அவர் சிலுவையிலே அறையப்பட்டு அவர் அங்கே நிறுத்தப்பட்டிருக்கிறது. இது போன்ற ஒரு மகள் ஒரு வெள்ளிக்கிழமை நல்ல வெயில் நேரம் மலையின் மேல உச்சியில நிறுத்தி வச்சிருக்காங்க. அதுக்கு முந்தின நாள் தான் அவர் வாரினால் அடிபட்டு அவரை துப்பி முள்முடிய தலையில சுமத்தி நிறைய காரியங்களை செய்து அவர் துவண்டு போயிருந்தார். அருமையானவர்களே, மிகவும் சோர்ந்து போனார். ஆனா மயங்கவில்லை, மயக்கம் வரவில்லை, ரத்தமெல்லாம் சிந்தி விட்டது. அவர் ரத்தமெல்லாம் சிந்தப்பட்டாலும் கூட அவர் இன்னும் ஜீவனோடு திடகாத்திரமாக பேசுகிற வாய் மட்டும் இருக்கிறது. அவரால் நடக்க முடியாது, அவரால் அற்புதம் செய்ய முடியவில்லை, அவரால் எழுந்து எதையும் அதட்ட முடியவில்லை, கைகளை அசைக்க முடியல, வாய் மட்டும்தான் அசைக்க முடியும் அந்த சிலுவையில. ஆனால் அந்த வாயை அசைத்து கடைசி நேரத்திலே மனுக்குலத்துக்கு சொல்ல வேண்டிய காரியங்களை அவர் சொன்னார். ஏழு பூக்கள் என்று போடப்பட்டிருக்கிறது. நிறைய தடவை அதை சொல்றதை கேட்டிருக்கோம். இந்த வேதத்திலே ஏழு பூக்களை அருமையான காரியங்களை சொன்னார். சாகும்போது யார் அப்படி சொல்லுவாங்க? ஐயோ ஐயோ என்று சாகிறவர்கள் இருக்கிறாங்க, ஐயோ ஏதோ தெரியுது என்று சாகிறவர்கள் இருக்கிறாங்க, என்னமோ பல பல காரியங்கள் இருக்குது. ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகள் நல்ல தேவனை பார்த்து சந்தோஷமாக மரணத்தை பார்த்திருக்கிறேன் நானும். அருமையானவர்களே, முதலாவது முதல் பூ மன்னிப்பு, அதை தான் நான் பேச போகிறேன். அது லூக்கா இருபத்தி மூன்று முப்பத்தி நாலு. இரண்டாவது தொடர்ந்து வருகிறவர்கள் பேச போகிறார்கள். ரட்சிப்பு, பராமரிப்பு, தவிப்பு, களைப்பு, முடிப்பு, ஒப்புவிப்பு. ஏழு அருமையான பூக்களை ஆண்டவர் பேசினார். அதை தான் நாம் தியானத்திலே கேட்க போகிறோம். ஆனா ஏசாமி சிலுவையில அறையிறவங்க எல்லாம் ஐயோ ஐயோன்னு கத்துவாங்களாம். இப்ப பாருங்க, ஒருத்தர் நீங்க ஆஸ்பத்திரியில போய் பாருங்க, ஏதாவது ஏதாவது ரொம்ப மரண வேதனையில இருக்கும்போது ரொம்ப கத்துவாங்க, ஐயோ எனக்கு முடியலையே முடியலையேம்பாங்க. ஆனா இங்க இந்த சிலுவையில அறையப்பட்டவங்களாம் பல்ல கடிப்பாங்களாம், கத்துவாங்களாம், தூஷணம் சொல்லுவாங்களாம், நிந்திப்பாங்களாம், ரொம்ப அழுவாங்களாம். ஆனா இயேசுநாதர் அது ஒன்றுமே செய்யவில்லை. மிகவும் அமைதியாக எல்லாத்தையும் சகித்தவராய், உனக்காக எனக்காக சகித்தவராய், அவர் பாடுகளை சகித்தவராக சிலுவையிலே இருக்கிறார். அவர் பார்க்கிறார், அவருடைய கண்கள் கூர்ந்து பார்க்கிறது. சிலுவைக்கு முன்னால அனாவசியமான வார்த்தையை பேசிக்கொண்டு அனாவசியமான வார்த்தையை பேசிக்கொண்டு இருக்கிறார். அதுக்கு முன்புதான் ஒரு காரியத்தை சொல்கிறேன். இந்த ஏழு என்பது ஒரு விசேஷமான ஒரு காரியம் வேதத்திலே. இந்த ஏழு என்பது ஏழு ஏழு தடவை என்பது வேதத்துல நானூத்தி இருபத்தி ஐந்து முறை இருக்கிறது. நான் கூட இனிமேல் தான் எழுத ஆரம்பிச்சிருக்கேன். நான் இதை படித்தேன், ஆனா நான் அதை வந்து குறித்து வைக்கவில்லை. இனிமேல் குறிக்க வேண்டும் என்று நினைத்திருக்கிறேன். நானூற்றி இருபத்தஞ்சு முறை வேதத்துல ஏழு என்கிற வார்த்தை வருகிறது. அருமையானவர்களே, ஏழு கண்கள் உள்ள பிதா, ஏழு கொம்புகளுடைய குமாரன், ஏழு ஆவிகளுடைய பரிசுத்தர் என்று பார்க்கிறோம். ஏழு வருட பஞ்சத்தை எகிப்திலே ஏற்படுத்தினார். ஏழு நாட்கள் எரிகோவை சுற்றி வந்து மதிலை உடைய செய்தார். ஏழு எழுபது தடை தாகமான யோர்தான் நதியிலே நீ மூழ்கி எழுந்திரு, உனக்கு அற்புதம் நடக்கும் என்று சொன்னார். உன் சகோதரனை ஏழு எழுபது முறை மன்னிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார். ஏழு சபைகள் வெளிப்படுத்தலை, ஏழு முத்திரைகள், ஏழு கொம்புகள், ஏழு கலசங்கள், ஏழு குத்து விளக்குகள், ஏழு நட்சத்திரங்கள், ஏழு ஆவிகள், ஏழு கண்கள், இப்படியெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அதுக்கெல்லாம் ஒரு ஏழுன்னு சொன்னா பெர்ஃபெக்ட், பூரணம். ஏழுங்கிறது ஒரு பூரணம். ஆண்டவர் கூட ஆறு நான் ஏழு நாள்ல தான் முடிச்சார் எல்லாவற்றையும் உலகத்தாகவே. ஏழு ரொம்ப வார்த்தைகள், முக்கியமான வார்த்தைகள், மிகவும் பிரயோஜனமான வார்த்தைகள். ஆனா இயேசு சிலுவையில இப்ப அறையப்பட்டு இருக்கிறார். அதுவும் தனியா கூட அறையல, ரெண்டு கள்ளர்கள் மத்தியில, ஒரு கள்ளன் இந்த பக்கம் ஒரு பக்கம் இவர் ஒரு ஒரு கள்ளன், ஒரு கள்ளனை போலதான் அவங்க நினைச்சிருக்காங்க. ஆனா இவரை நடுவுல வச்சிருக்கிறாங்க எப்படியோ. அதெல்லாம் ஆண்டவருடைய ஆண்டவருடைய கிருபையினால ஓரத்துல வைக்காம நடுவுல அவங்களே வச்சுட்டாங்க. மேல அவருக்கு யூதாவின் யூதருடைய ராஜா அப்படின்னு சொல்லி முள்முடிக்கு மேல பரிகாசமா எழுதி வச்சாங்க. அப்போ பார்க்கும்போது இவர் பார்க்கிறார். பார்க்கும்போது அமைதியா அனாவசியமான வார்த்தைகளை பேசுகிற மக்கள் அங்க நிக்கிறாங்க. அருமையானவர்களே, சுற்றி நடந்துகிட்டு மத்தேயு இருபத்தி ஏழு முப்பத்தி ஒன்பதாம் வசனம் நாற்பது யாராவது வாசிக்கலாம். மத்தேயு இருபத்தி ஏழு முப்பத்தி ஒன்பது நாற்பது.
அந்த வழியாய் நடந்து போகிறவர்கள் தங்கள் தலைகளை துலுக்கி
அந்த ம் ம் வாசிக்கலாம்.
தேவாலயத்தை தேவாலயத்தை இடித்து மூன்று நாளைக்குள்ளே கட்டுகிறவனே, உன்னை நீயே ரட்சித்துக் கொள், நீ தேவனுடைய குமாரனானால் சிலுவையிலிருந்து இறங்கி வா என்று அவரை தூஷித்தார்கள்.
ஆ மூன்று நாட்கள் கட்டுகிறவனே உன்னை நீயே ரட்சித்துக்கொள், நீ தேவனுடைய குமாரனே ஆனால் சிலுவையிலிருந்து இறங்கி வா. அவர் சொன்னார். சும்மாதான் போறாங்க, போறவங்க போக வேண்டியதுதானே. ஆஹ் ஆனா பாருங்க, அவர் கேலி பண்றாங்க. அவங்கள பார்த்தா பெரிய ஆட்களா இருக்க மாட்டாங்க, ஒண்ணுக்கும் உதவாத ஆட்களா தான் இருப்பாங்க. ஆனா சுற்றி திரிந்தவங்களும் நடந்தவங்களும் ஆண்டவர் அந்த வசனங்களை எல்லாம் வந்து சொன்னார். தேவாலயத்தை நான் இடிச்சு கட்டிடுவேன்னாரு, உன்னைத்தானே ரட்சித்துக் கொள்ள வேண்டியதுதானே. ஒருத்தர் என்ன சொல்றாரு, நீ வந்து தேவகுமாரனா இறங்கி வா அப்படிங்கிறார். ஆகவே அவன் அவங்களுக்கு அனாவசியமான வார்த்தை, அனாவசியமான அனாவசியமான வார்த்தைகளை அவர் கேட்கிறார். எவ்வளவு இவன் கஷ்டப்படல, அவர் நினைக்கிறார் பிதாவே இவர்களுக்கு மன்னின்னு தான் நினைக்கிறார். தெரியாம பேசுறாங்க, அறியாம பேசுறாங்கன்னு சொல்லி ஆண்டவர் நினைக்கிறார். நம்ம அப்படி நினைப்போமா? நம்மளை குறித்து யாராவது செய்யறவங்க அறியாம பேசுறாங்கன்னு நினைக்க மாட்டோம். அறிஞ்சுதான் சொல்றாங்க, வேணும் தான் சொல்றாங்க அப்படின்னு நமக்கு கோபம் வரும். ஆனால் ஆண்டவருக்கு கோபம் வரவில்லை. ரெண்டாவது பார்க்கும்போது மத்தேயு இருபத்தி ஏழு நாற்பத்தி ஒண்ணு நாற்பத்தி மூணு யாராவது எடுத்தவர்கள் வாசிக்கலாம்.
அப்படியே பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் மூப்பரும் பரியாசம் பண்ணி தன்னை தேவனுடைய குமாரன் என்று சொல்லி தேவன் மேல் நம்பிக்கையாய் இருந்தானே, அவர் இவன் மேல் பிரியமாயிருந்தால் இப்பொழுது இவனை ரட்சிக்கட்டும் என்றார்கள்.
அப்படியே பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் மூப்பரும் பரியாசம் பண்ணி தேவனுடைய குமாரன் என்று சொல்லி தேவன் பேரில் நம்பிக்கையா இருந்தானே, ஆ பிரியமா இருந்தா இப்ப ரட்சிக்கட்டும் சொல்லி வேத பாரகர் பரிசேயர் அவங்க எல்லாம் யாருன்னா பெரிய ஆட்கள். ஆஹ் அந்த யூத மார்க்கத்துல பிரதான ஆசாரியர் என்ன சொன்னா பெரிய போப்பாண்டவர் மாதிரி பெரிய ஆட்கள். அவங்க எல்லாம் வேதத்தை கரைச்சு குடித்தவங்க, அவங்க நிறைய காரியங்களை செய்யறவங்க, நியாயப்பிரமாணத்தின்படி நடக்கிறவங்க, அப்படிலாம் கொள்ளப்பட்டவங்க. அவங்களும் அந்த சிலுவைக்கு அடிவாரத்துல வந்திருக்காங்க. பாருங்க, இங்க அவர் இறக்குறத பாக்குறதுக்கு வந்திருக்காங்க. இவர் எப்படி கஷ்டப்பட்டு சாகுறாரு அப்படின்னு சொல்லி ஒளிஞ்சான், ஒளிய போறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிக்கிறாங்க. அப்ப அவங்களாம் சொல்றாங்க, இப்படி தேவாலயத்தை இடிச்சு கட்டுவேன்னு சொன்னானே, இத சொன்னானே, இன்னைக்கு செய்யட்டுமே, இவன் கடவுள் வந்து கடவுளா இருந்தா இவன் சிலுவை விட்டு இறங்கி வரட்டுமேன்னு சொல்லி அவமதிப்பின் வார்த்தையை சொல்றாங்க. ஆண்டவர் இதையெல்லாம் கேட்கிறார். அனாவசியமான வார்த்தைகளை கேட்கிறார், அவமதிப்பின் வார்த்தையை கேட்கிறார். அப்புறம் லூக்கா இருபத்தி மூணு யாராவது முப்பத்தி ஒன்பது வாசிக்கலாம். லூக்கா இருபத்தி மூன்று முப்பத்தி ஒன்பது.
அன்றியும் சிலுவையில் அறையப்பட்டிருந்த குற்றவாளிகளில் ஒருவன், நீ கிறிஸ்துவானால் உன்னையும் எங்களையும் ரட்சித்துக்கொள் என்று அவரை இகழ்ந்தான்.
மத்தேயு நான்கு மூன்று ஆறு யாராவது வாசிக்கலாம். மத்தேயு நான்கு
அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீ தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான்.
ஆ போதும். ஒரு நாள்ல அவர் உயிரோடு இருக்கும்போது, நாற்பது நாள் உபவாசம் இருக்கும்போது, அவர் ஒரு சோதனைக்காரன் வந்து நீ தேவனுடைய குமாரனே ஆனால் நீ வந்து இந்த கல்லுகளை அப்பங்களாக்கும், தாள புத்தி இப்படிலாம் சொன்ன போது ஆண்டவர் அதை ஜெயித்து காட்டின ஆண்டவர், சோதனையை மேற்கொண்ட ஆண்டவர், சாத்தானுக்கு பதில் கொடுத்த ஆண்டவர். இந்த வேளையில ஒரு கள்ளன் கேட்கிறான். கள்ளன் அவன் வந்து ரெண்டு கள்ளன்ல ஒரு கள்ளன், அடுத்தது நம்ம அதை பார்க்க போறோம், அதனால அந்த க அது வேண்டாம். ஆனா அந்த கள்ளன் கூட இவர் என்ன செய்யறான், அனாவசியமா திட்டுக்கிறான். இவரு விசுவாசம் இல்லை, இவர் தேவன்கிறத அவன் நினைக்கல. அதனால நீ உன்னையும் ரட்சித்து எங்களையும் ரட்சித்துக் கொள்ளையான்னு சொல்கிறார். அப்பொழுது ஆண்டவர் இதையெல்லாம் கேட்டு அமைதியாக இருக்கிறார். ஏன்னு சொன்னா இதுக்கெல்லாம் காரணம் ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை யாராவது எடுத்தவர்கள் வாசிக்கலாம். ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம்.
அதை இப்பிரபஞ்சத்து பிரபுக்களில் ஒருவரும் அறியவில்லை. அறிந்தார்களானால் மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையில் அறைய மாட்டார்களே.
இதுதான் காரணம். மகிமையின் கர்த்தர் இவர்தான் என்பதை பிரபல யாரும் அறியவில்லை. அறியாததனால் தான் அவரை சிலுவையிலே அறைந்தார். அருமையானவர்களே, அவரை இயேசு என்று யாருக்குமே தெரியாது. அங்க இருந்த பிரதான ஆசாரியருக்கும் தெரியாது, கள்ளனுக்கும் தெரியாது, அந்த தூஷித்த மக்களுக்கும் தெரியாது, அந்த அரைஞ்சாங்களே அந்த வே அந்த கொல்ல போச்சவர்கள் யாருக்குமே தெரியாது. எல்லாருமே இவர்களை யாரோ ஒருத்தன் பைத்தியக்காரன் மாதிரி நடந்துகிட்டு இருந்தான், இப்ப பைத்தியக்காரன் மாதிரி சாக போறான், இவன் இவனுக்கு வல்லமை இருந்தா இறங்கி வரட்டுமேன்னு சொல்லி அனாவசியமான வார்த்தைகள் பேசுகிறாங்க. அவமதிப்பின் வார்த்தைகளை பேசுகிறார்கள், அவிசுவாசம் வார்த்தைகளை பேசுகிறார். ஆனால் ஆண்டவர் அதற்கு பதில் ஒரே ஒரு வார்த்தை தான், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள். ஏன் நான் ரெண்டு காரியத்தை மட்டும் நான் சொல்லி மறிக்கிறேன், நான் முடிக்கிறேன். முதலாவதாக இயேசு மன்றாடினார். ஆண்டவர் நீங்க வாழ்க்கையில பாத்தீங்கன்னா அவர் வந்து ஆண்டவர் அந்த உலகத்துல முப்பத்தி மூன்றரை ஆண்டுகள் வாழ்ந்தார். மூன்றரை ஆண்டுகள் தான் அவர் வந்து ஊழியம் செய்தார். குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தார். ஆண்டவர் ஒரு சோம்பேறியோ, ஆண்டவர் ஒரு கீழ்ப்படியாதவரோ, டைரக்டா இந்த காலத்துல நான் கடவுள்னு சொல்லி இமயமலைக்கு போய் சாமியாரா ஆனவரோ கிடையாது. அவர் பெற்றோரோட கூட இருந்தார். எட்டாவது நாளில அவரை தேவாலயத்துக்கு அழைத்து சென்றிருந்தாங்க. எட்டாவது நாள்ல அங்க விருத்த சேதனம் பண்ண ஒரு குழந்தைய நீங்க எல்லாம் அப்படியே ஆண்டவரை அந்த மரியாளும் யோசேப்பு எட்டாவது நாள் அழைத்து சென்றிருந்தாங்க. அந்த நாள்ல இருந்து அவர் மரிக்கும் வரைக்கும் தேவாலயத்திற்கு செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். வேத பாடங்களை கற்றுக் கொடுத்தார், எல்லாத்தையும் அறிந்திருந்தார். தச்ச வேலையை செய்தார். சோம்பேறி கிடையாது. நான் கடவுள்னு சொல்லிட்டு நான் உபவாசத்துல இருக்கிறேன், நான் பாட்டு இருக்கிற வீட்டுக்கா வீட்டுக்காரியங்களை கவனித்தார். அப்பாவுக்கு தச்ச வேலை செய்தார். முப்பது ஆண்டு வாலிபன் தன்னுடைய ஒழுக்கத்திலே வளர்ந்து எல்லாத்தையும் செய்து மூன்றரை ஆண்டுகள் தான் அவர் குடும்பத்தை விட்டு பிரிந்து ஊழியத்தை செய்து இப்பொழுது சிலுவை மரத்திலே இருக்கிறார். அருமையானவர்களே, ஆனால் எதை சொல் எதற்காக இதை சொல்கிறேன் என்றால், அவருடைய வாழ்க்கை முழுவதும் நீங்க பார்த்தீங்கன்னா இயேசு ஜெபித்தார், இயேசு மன்றாடினார், இயேசு முழங்கால் படியிட்டு ஜெபித்தார், ராம் முழுவதும் ஜெபித்தார், அதிகாலையில இருட்டோடு எழுந்து ஜெபித்தார், உபவாசத்தோடு ஜெபித்தார் என்று இப்படியெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இதற்கெல்லாம் நமக்கு நேரம் இல்லை. இந்த காலத்துல தலைவர்கள் வந்து சொல்லுவாங்க, ஆனா அவங்க அதை செய்ய மாட்டாங்க. இப்ப நான் கூட பிரசங்கம் பண்ணும்போது நீங்க ஜெபம் பண்ணணும் காலையில நான் சொல்றது ரொம்ப ஈஸி. ஆனா நான் காலையில ஜெபம் பண்றேன்னா அது ஆல்டர்ல நிக்கிறேன், கர்த்தருக்கு மட்டும்தான் தெரியும். ஹல்லேலூயா. சொல்வது ரொம்ப ஈஸி, செய்யறது ரொம்ப கஷ்டம். ஆனா இந்திய தலைவர்கள் சொல்வதை செய்ய மாட்டாங்க, செய்யறதை சொல்ல மாட்டாங்க. ஆனா இயேசு தான் செய்ததை தான் சொன்னாரு. அவர் ஜெபம் பண்ணினார். அது எதுக்கு ஜெபம் பண்ணினார்னு சொன்னா, நீங்க அதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப இது இதுவாக இருக்கும். அதாவது மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனத்தை யாராவது எடுத்தவர்கள் வாசிக்கலாம்.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள்.
நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகிங்கள், உங்கள் சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்கள், பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், நிந்திக்கிறவர்களுக்காகவும் துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். ஹல்லேலூயா. அருமையானவர்களே, இந்த மன்னிப்பின் மார்க்கம் தான் கிறிஸ்துவின் மார்க்கம். மன்னிப்பு கிறிஸ்தவத்துல மட்டும்தான் இருக்கு. ஒரு மன்னிக்கலைன்னா அவன் கிறிஸ்தவனே கிடையாது. நீ எவ்வளவு பணம் கொடுத்தாலும் எவ்வளவு ஜெபம் பண்ணினாலும் நம்ம கசப்போட யார்கிட்டையும் மன்னிக்காம இருந்தா, ஒருவேளை அவங்க நம்ம உறவா நம்ம நம்மளை திட்டுறாங்க, ஒருத்தர் வந்து அனாவசியமா திட்டிட்டு போறான், அவங்கள உறவாடணும்னு நான் சொல்லல. ஆனா அவனை நம்ம என்ன செய்யணும்? மன்னிச்சிடணும். அவனுக்கு தண்டனை கொடுன்னு நம்ம சொல்லக்கூடாது. கிரஹாம் ஸ்டைன் உங்களுக்கு தெரியும், ஒரிசா மிஷினரி. நான் அடிக்கடி அவரை நினைப்பேன். அவரை மாதிரி நான் ஒன்னும் ரத்த சாட்சியா நான் மறித்து ஊழியம் செய்யல. ஆனா அவர் வந்து அந்த ஒடிசாவில, நாங்க கூட ஒடிசாவில எங்களுக்கு பதினஞ்சு திருச்சபைகள் நாங்க வேலை, அங்க நிறைய இடங்களுக்கு நான் போயிருக்கிறேன். அங்க உள்ள மக்கள்லாம் ஒருவேளை சாப்பாடு தான் இப்பவும் சாப்பிடுவாங்க. அப்படிப்பட்ட குக்கிராமங்கள்லாம் இன்னும் இருக்குது. நானும் பாஸ்டரும் போயிருக்கிறோம். அது அந்த மாதிரி வில்லேஜ்ல அவங்க ஆஸ்திரேலியா எவ்வளவு சுகபோகமான வாழ்க்கை. நம்மளை என்னெல்லாம் நினைச்சா ஆஸ்திரேலியா போறேன்னா நான் போக விரும்புவேன். ஆனா அவங்க அதை விட்டு அந்த குக்கிராமத்துல சென்னை பட்டணத்துல கூட என்ன வந்து தொழுநோயாளிகளுக்கு ஊழியம் செய்து கழுவி எல்லாவற்றையும் செய்து கிறிஸ்தவர்களாக மாத்தினாங்க. பொறாமை பிடிச்சவங்க கார்ல அவங்க வரும்போது அவரையும் ரெண்டு பையன்களையும் எரிச்சு அப்படியே உயிரோடே கொன்னுட்டாங்க. ஆனா ஜட்ஜி முன்பதாக அந்த எஸ்தர், அந்த கிளாடிஸ், அந்த அவருடைய மனைவி, நீங்க என்ன சொல்றீங்கம்மான்னு கேட்கும்போது அவங்க சொல்றாங்களா, ஏசாமி மன்னிக்க சொல்லி கற்றுக் கொடுத்திருக்கிறார், நாங்களும் அந்த குற்றவாளிகளை மன்னிச்சிட்டோம், பரவாயில்ல, அவங்களுக்கு எந்த தண்டனையும் கொடுக்காதீங்க. ஆனா ஒரு நாள்ல நான் வந்து என்னுடைய கணவரையும் என் மகன் தீமோத்தேயும் பிலிப்பையும் போய் பார்ப்பேன், நான் அந்த இடத்துக்கு போவேன்னு சொன்னாங்களா. உலகத்தையே உலுக்கிய ஒரு சாட்சியா இருந்தாங்களே. மன்னிப்பின் மார்க்கம் தான் கிறிஸ்தவ மார்க்கம். நிறைய கதைகளை சொல்லலாம். ஆண்டவர் நமக்கு முன்மாதிரி. இந்த வருஷம் நம்ம யார் மேலாவது கசப்பு பிரச்சனை இருந்தா அவங்க கூட போய் உறவாடிட்டு அவங்க கூட கை கோத்துட்டு போகணும்னு சொல்ல, ஆனா அந்த மனசுல இருக்கிற அந்த கசப்பை மன்னிச்சிடணும். அது ரொம்ப கஷ்டம். ரொம்ப நான் அதுவும் நல்லது செய்தவங்க ஏதாவது நம்ம நன்மை செய்து நம்மளை தீமை செய்தா அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்ம ஒண்ணும் செய்யாம இருந்து அவங்க திட்டினா பரவாயில்ல, ஆனா நன்மை ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். உன்னை நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணு, உன்னை துன்பப்படுத்துறவர்களுக்கு நன்மை செய்கிறார். அதை சிலுவையில செய்கிறார். தான் சிலுவையில செய்கிற பிதாவை இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார் என்று அருமையானவர்களை சொன்னார். மன்றாட்டு ஜெபம். இந்த சிலுவையிலே முதலாவது மன்றாட்டு ஜெபம். இரண்டாவது அவர் மாதிரியாக இருந்தார். அதை தான் நான் சொன்னேன், அவர் நமக்கு மாடலா இருந்தார். நமக்கு மாடல் வந்து யாரு? இந்த உலகத்துல யாருமே எந்த ஊழியக்காரரும் மாடலாக இருக்க முடியாது. அவங்களுடைய சின்ன சின்ன காரியங்களை நீ எடுத்துக்கலாம். இப்ப என்னோட நீங்க பழகுனா என்னுடைய ஒரு சில காரியங்களை நீங்க மாடலா மாதிரியா எடுத்துக்கலாம். ஆனா முழு காரியங்களையும் மாதிரியாக எடுக்க முடியாது. இயேசு ஒருவரே நமக்கு மாதிரி.
அவர்தான் நமக்கு மாதிரி. அவர் அந்த மாதிரியாக இருந்து எந்த கஷ்டத்திலும் எந்த சூழ்நிலையிலும் நாம் எப்படி வாழ வேண்டும் என்று அவர் கற்றுக் கொடுத்தார். அருமையானவர்களே, தவறுவது மனுஷீகம், உணர்வது ஆத்மீகம், ஆனா மன்னிப்பது தெய்வீகம். ஹல்லேலூயா. அதனால ஆன்மீகத்துல எல்லாரும் உணர்வாங்க, தவறுது மனுஷன், ஆனா மன்னிக்கிறது தான் தெய்வீகமா. ஆனா மன்னிக்கிற குணம் கிறிஸ்தவ மார்க்கத்துல மட்டும்தான் இருக்குது. நீங்க வேற எந்த மார்க்கத்திலாலும் சரி அடிக்க சொல்றாங்க, உதைக்க சொல்றாங்க, ஆனா கிறிஸ்தவ மார்க்கம் மட்டும்தான் மன்னிப்பின் மார்க்கம், அன்பின் மார்க்கம். ஆகவே அருமையானவர்களே, இந்த இந்த நாள்ல நம்ம அன்பு செலுத்துவோம், சத்துருக்களை சிநேகிப்போம். அது மாத்திரமல்ல, ஒரே ஒரு சின்ன கதையை சொல்லி முடிச்சுறேன். ஒரு இது உண்மையா நடந்தது. ஒரு போதகர் வீட்டுக்கு பக்கத்துல ஒருத்தன் இருந்தான். ரொம்ப பொல்லாதவன், ஆசை பிடிச்சவன். இவர் தோட்டங்கள்லாம் வச்சிருந்தாராம். எத்தனையோ முறை பார்த்தா நைஸா வந்து வாழைப்பழ கொலையில கொஞ்சம் எடுத்துட்டு போவானா, ஆப்பிள் எடுத்துட்டு போவானா. ஒரு முறை ஒரு பழம் பூத்து எடுத்து காய்ச்சிருந்துதான், அதுல பாதி சீப்பா அவன் அறுத்துட்டு போயிட்டான். பிள்ளைங்க சொன்னதான், அம்மா பக்கத்து வீட்டுக்காரர் தான் எடுத்தாரு, கேளுங்கப்பா, ஏன்பா அப்படி இருக்கிறீங்க, கேளுங்க கேளுங்கன்னு சொன்னாங்க. ஆனா அவன் கேட்கலையாம். அப்போ ஒரு நாள் என்ன பண்றா, அடுத்த முறை பழம் நல்ல கொலை, நல்ல செவ்வாழை பழம் மாதிரி நல்ல கொலை ஒண்ணு காய்ச்சுதான். இவர் அறுத்து அப்படியே எடுத்துட்டு பிள்ளைங்க சொல்லுது, ஏன்பா ஏன்பா கொண்டு போறீங்க, அந்த திருடனுக்கு கொண்டு போய் கொடுக்குறீங்களே, என்னப்பா அவன் எவ்வளவு உங்க தோட்டத்துல இருந்து எடுத்தாங்க. அமைதியா இருந்த நேரம் கொண்டு போய் கதவை தட்டி, சிநேகிதனே, என்ன இன்னைக்கு நல்ல பழம் எங்களுக்கு, உங்களுக்கு பழம் ரொம்ப இஷ்டம், அதனால உங்களுக்கு தரேன்னு சொல்லி கொடுத்தானா. இவன் காலில் விழுந்துட்டான். அவன் சொன்னானா, நான் திருடுறவன், நான் வந்து அவருக்கு தீமை செய்தவன், ஆனா இந்த போதகர் இந்த பழக்கொலையை அப்படியே முழுசும் எனக்கு சாப்பிடும்படியா கொடுத்தாருன்னு சொல்லி அவன் திருந்திட்டான். அருமையானவர்களே, மன்னிக்கும் போது சில நன்மைகள்லாம் நடக்குது. ஆகவே நாம் மன்னிப்போம், மறப்போம். அதுவும் யாருக்கு? நம்ம திட்டுறவங்க, நம்ம குடும்பத்துல நம்மளை திட்டுறவங்களுக்கு, அநியாயம் செய்தவங்களுக்கு, அக்கிரமம் செய்தவங்களுக்கு, நமக்கு நம்ம எங்களுக்கு பார்த்தா எங்க ஊழியத்துல எவ்வளோ பேர் நன்மை செய்திருக்கிறோம், ஆனா எங்களுக்கு தீமை தான் நிறைய செய்திருக்கிறாங்க. ஆனா நாங்க மன்னிச்சுட்டோம். கர்த்தர் எங்களை நல்லா தான் வச்சிருக்கிறாரு. ஹல்லேலூயா. எங்களுக்குன்னு கொடுத்த ஊழியத்தை எங்களுக்குன்னு எல்லாம் வச்சிருக்கிறாங்க. ஆகவே நாம் கர்த்தரை பின்பற்றுகிற மக்களாக இருப்போம். கர்த்தர் தாமே இந்த செய்தியை நமக்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே முதல் செய்தியை கேட்டோம். சுவாமி, நீர் பேசுகிற தெய்வம், நீர் பேசும் நாங்கள் கேட்டோம். ஆண்டவரே, மன்னிக்கிற மக்களாக, சத்துருக்களை சிநேகிக்கிற மக்களாக, மன்றாடுகிற வாழ்க்கை செய்கிறவர்களாக, மாதிரியின் வாழ்க்கை செய்கிறவர்களாக இருக்க உதவிதாரும். இயேசு நாமத்தில் வேண்டுகிறோம் தகப்பனே. ஆமென்.